வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் தென்னை விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், கிடைக்கப் போகும் பணம். உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. கைபேசி தடைக்கு பெற்றோர்கள் முழு ஆதரவு. அமெரிக்காவில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் வானில் வெடித்து சிதறிய விமானம். இனி விரிவான செய்திகள். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் தென்னை விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் முப்பதனாயிரம் மானியம் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்று தென்னை சாகுபடி சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். புதிதாக பயிரிடப்படும் தென்னை நிலங்களுக்கு நீர் வசதிகளை பெறும் நோக்கில் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக அவர் கூறினார். இந்த தென்னை முக்கோண வலயத்தில் ஒரு மில்லியன் மரக்கன்றுகளை வளர்க்கும் திட்டத்துடன் இணைந்து இந்த மானியம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்தார். எதிர்காலத்தில் தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் வடக்கில் இந்த தென்னை முக்கோண வலயம் செயற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காப்போத உயர்தர பரீட்சைக்கான அனைத்து அனுமதி அட்டைகளும் தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தங்கள் அனுமதி அட்டையில் திருத்தங்கள் தேவைப்படும் எந்தவொரு பரீட்சார்த்தியும் உடனடியாக திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி தொடங்க உள்ளது. மொத்தம் மூன்று லட்சத்தி நாற்பதனாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பரீட்சை மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பரீட்சையை சுமூகமாக நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் நாயகம் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கையில் பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதற்கு விரைவில் அரசாங்கம் தடை விதிக்க உள்ள நிலையில் இந்த செயற்பாட்டை தாம் வரவேற்பதாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். முன்னதாக பன்னிரண்டு முதல் பதினாறு வரையான வயதுடைய மாணவர்களுக்கு கல்வி ஊடகமாக மாத்திரம் தொலைபேசியை பயன்படுத்துவதற்கான வழிகாட்டல்கள் தயாரிக்கப்பட வேண்டும் என சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் தெரிவித்தார். அதற்கமைய இந்த யோசனை தற்போது கல்வி அமைச்சில் ஆலோசனை மட்டத்தில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்ப்புகள் வந்தால் மாணவர்களுக்கு எதிரான தண்டனைகளை முற்றிலுமாக தடை செய்யும் தண்டனை சட்ட திருத்தம் கைவிடப்படவில்லை என சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அத்துடன் தண்டனை சட்ட திருத்தம் அடுத்த வருடம் முதல் அமுல்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. கெண்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட விமானமே விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் மெக்டொனல் டக்ளஸ் எம்டி பதினோரு ரகத்தை சேர்ந்த யூபிஎஸ் இருபத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு என்ற விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் புறப்பட்ட உடனேயே விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரக்கு விமானமான இதில் மூன்று விமான பணியாளர்கள் மட்டுமே இருந்ததாக யூபிஎஸ் உறுதி செய்துள்ளது. விமானம் தரையில் விழுந்தபோது பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் தீ ஒரு மைல் தூரத்திற்கு பரவியுள்ளது. விபத்தில் குறைந்தது மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக கெண்டகி ஆளுநர் ஆண்டி பேசியர் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த லூயிஸ்வில் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மற்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் கியவை இணைத்து தீவிர விசாரணையை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.